இன்றைக்கி நம்ம வாழைப்பூ பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்காக இந்த வாழைப்பூவில் இருக்கு இல்லையா, இதுவும் அதோட தொப்புள் இதையும் வந்து எடுத்துகிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாழைப்பூவில் இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் பொரியல் பண்ணுறப்போ இதுலேருந்து எடுத்தாலும் நம்மளால் உள்ளே இருக்கிறத எடுக்க முடியாது. அது ஒன்றும் துவர்க்கெல்லாம் செய்யாது, அது எப்பயும் போல் தான் இருக்கும். இந்த சைஸ்க்கு அப்புறம் நம்ம இதை வந்து அரிஞ்சே கொட்டிக்கலாம். ஃபுல்லாகவே அரிஞ்சு நம்ம சமைக்கிறப்போ சேர்த்துக்கலாம். இதுக்குள்ளேருந்து இதுக்கப்புறம் நீங்கள் மடலை பிரித்தா கூட அது வேஸ்ட்டு தான். ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிறது இதை பாருங்கள், இவ்வளோ சின்னதாக இருக்குது. இதுக்குள்ளேருந்து எதையுமே எடுக்க முடியாது. அதனால் இதெல்லாம் நம்ம ஃபுல்லாகவே அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் அரிஞ்சிடுங்க. நம்ம அரிஞ்சு கொட்டினது இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்போ இதை நல்லா தண்ணியில் அலசிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்க்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ பொரிஞ்சிடுச்சு. நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். வெங்காயம் வந்து எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்படியே ஃபுல்லாக சுருள சுருள வறுக்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வந்து பாதி வறுபட்டாலே போதும். இப்போ வந்து இதில் பச்சை மிளகா சில பேர் போடுவாங்க, அதெல்லாம் வேணாங்க. சின்ன சின்ன டிப்ஸ் தான், மாற்றணும்னா செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த வாழைப்பூ. இப்போ வந்து இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து பூவை சேர்க்கலாம். நிறைய பேர் வாழைப்பூவை அரிஞ்சு அரிசி கலந்த தண்ணியில் போடுவாங்க, இல்லைன்னா மோரில் கூட போடுவாங்க. ஏன்னா அது கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம், அதில் இருக்க துவர்ப்பை எடுக்கட்டும்ன்ட்டு. அதெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம், வெறும்னே பச்சை தண்ணியிலேயே போடுங்க. இருக்க எல்லா துவர்ப்பும் எடுத்துட்டா வாழைப்பூ சாப்பிட்றதுல என்ன யூஸ் இருக்குது சொல்லுங்கள். அதனால் இப்படியே செய்யுங்க, இதுவே சூப்பராக இருக்கும். இப்போது கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்கலாம். பச்சை மிளகா வேண்டாம், மிளகாத்தூள் சேருங்க. இது வந்து வேற டேஸ்ட் கொடுக்கும். உப்பு நல்லா கலந்து விடுங்க. இதில் தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா நம்ம வாழைப்பூவை ஏற்கனவே அலசியிருக்கோம். அந்த தண்ணியே அந்த ஈரப்பதமே இருக்கும், அதுவே போதும். இதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் ஆகாதுங்க, சட்டுன்னு வெந்துடும். இப்போ இது வேக வேக இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். இங்கே பாருங்கள், இதுலேயே தண்ணி வர ஆரம்பிக்கும். அந்த தண்ணிலாம் வத்துச்சுனாலே நம்மளுக்கு இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம வாழைப்பூவை இப்படியே செஞ்சு சாப்பிட்றத விட இதில் கொஞ்சம் முருங்கீரையை சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் முருங்கீரை சேர்க்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது வெந்துருச்சு. இது கூட நம்ம முருங்கா முருங்கீரையை கழுவிட்டு இது போல் சேர்த்துடலாம். உங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்கன்னா முருங்கீரையை இன்னும் கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு பேர் இருக்காங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்து வாழைப்பூவை அதிகமாக இருக்காமல் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தண்ணியெலாம் எதுவுமே இருக்காது. இப்போ வந்து இதை ஒரு கலரு கிளறிட்டு தேங்காய் பூவை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மண் சட்டியில் செய்கிறதுனால இதை வந்து நான் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூவை சேர்க்குறேன். ஏன்னா சட்டியிலே சூடு இருக்கும். தேங்காய் பூவை போட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. ஒரு கலரு கிளறிட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க வாழைப்பூ பொரியல் சூப்பராக இருக்கும். நான் வந்து லைக் பண்ணுங்கன்னு கேட்குறது வந்து சும்மா ஒரு வார்த்தைக்காக இல்லை, உணர்ந்து தான் கேட்குறேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். அப்போ தான் என் சேனல் வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.